Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகரில் அமைந்துள்ள தூய அடைக்கல அன்னை ஆலயத்தின் 238வது ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு தேர் பவனி நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். பாளை மறை மாவட்டம் நெல்லை மாநகர் தூய அடைக்கல அன்னை ஆலயத்தின் 238வது ஆண்டு பெருவிழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து 26ஆம் தேதி நற்கருணை பவனி நடைபெற்றது. ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வாக 27ஆம் தேதி தூய அடைக்கல அன்னையின் தேர் பவனி நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான இறை பங்கு மக்கள் கலந்து கொண்டு தேரினை இழுத்து சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பங்கு பணியாளர்கள், நெல்லை மாநகர் தூய அடைக்கல அன்னை ஆலய ஊர் நல கமிட்டி, புனித காணிக்கை அன்னை அருட்சகோதரிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த தேர்பவனியில் ஏராளமான இறை மக்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தகுதி பெற்ற நீங்கள் அவரது பாதுகாவலர் என்றும் எங்கும் உணர்வீர்களாக. நீங்கள் அருள் வாழ்வின் மகிழ்ச்சி விண்ணக பரிசுகள் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறி.
அடைக்கல தாயே வாழ்க. அனைவரும் கரங்களை உயர்த்தி வாழ்க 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 மரியே.
அந்த அன்னை சிலுவை அடியிலே தனது மகனையே உமக்கு காணிக்கையாக்கி இன்றைய நாளிலே இத்திருத்தலத்தில் வீற்றிருந்து இங்கே வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அருள் பாலிப்பவராக திகழ்கின்றார். வகையிலே நாங்கள் பெறக்கூடிய அருள் வளங்களை இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் பெற்று மகிழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர் பெற்றவர். இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீ. இறைவனின் மீண்டு வர உன்னத இறைமகன் கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். இந்த புனித நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும்படியாக, அடைக்கல தாய் அவர்களுக்காய் பரிந்து பேசும்படியாக இறை அருளை. வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே. ஆவே, ஆவே, ஆவே மரியா, ஆவே, ஆவே, ஆவே மரியா.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. Hello hello.